ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. கவியரசர் கண்ணதாசன் தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற புத்தகத்தை ஒரு தட்டுல வச்சு மகா பெரியவா கிட்ட சமர்ப்பணம் பண்ணினார். பெரியவா புஸ்தகத்தை எடுத்து பிரிச்சு பார்த்தார். பெரிய விஷயங்களை எல்லாம் எளிமையா எழுதியிருக்க போல இருக்கு. கவிஞரோட இதயம் ஆனந்தத்துல தெளிச்சுன்னு இருந்தது. பெரியவா தொடர்ந்தார். இந்த பாரத தேசத்துல எத்தனையோ மகான்கள் இருந்திருக்கா. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு விசேஷம் இருக்கும். சில சன்னியாசிகள் பால் மட்டுமே சாப்பிட்டுண்டு வாழ்ந்திருக்கா. ஒருத்தர் கங்காஜலம் மட்டும்தான் சாப்பிடுவாராம். சித்தர்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமான பழக்க வழக்கங்களை கடைபிடிச்சுட்டு இருந்திருக்கா. சில சித்தர்கள் பச்சையா கருணக்கிழங்கு மட்டும் சாப்பிடுவா. ஒருத்தர் மரத்திலேயே தங்கி இருந்தார். இன்னொருத்தர் யமுனை நதி நடுவுல பரிசல் நிறுத்தி அதிலேயே இருந்திருக்கார். கொஞ்சம் நிறுத்திட்டு மறுபடியும் தொடர்ந்தார் பெரியவா. நான் என்னவோ நெல்லு பொறி அவல் மட்டும் சாப்பிடுறத பெரிய விஷயமா சில பேர் நினைக்கிறா. மத்தவாளோட கம்பேர் பண்ணினா இது ஒன்னும் வசதி இல்ல. மறுபடியும் கொஞ்ச நேரம் இடைவெளி. அதுக்கப்புறம் இந்த புஸ்தகத்துல என்னை பத்தி எழுதியிருக்கியோ அப்படின்னார் பெரியவா. முன்கூட்டியே திட்டமிட்டு வரிசையா வெளியாகிற புஸ்தகம் இது. அடுத்த புஸ்தகத்துலதான் பெரியவாளை பத்தி விவரமா எழுதணும். இந்த புஸ்தகத்துல மூணு நாலு வரிதான் எழுதியிருக்கேன்னு கண்ணதாசன் அவர்கள் சொன்னார். அது போரும், இதைத்தான் சொல்ல வந்தேன் அப்படின்னார் மகா பெரியவா. கண்ணதாசன் கைகள்ல அதுக்கு மேல பெரியவாளை பத்தி எழுத முடியாதபடி கட்டு போட்டுட்டார். மகா பெரியவா சொன்ன மாதிரி இந்த உலகத்தோட க்ஷேமத்துக்காக எத்தனையோ மகான்கள் அவதாரம் பண்ணியிருக்கா. அந்த விதத்துல ஆலங்குடி பெரியவாங்கிற மகாத்மாவை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். ஆலங்குடி பெரியவா அப்படிங்கிற மகாத்மா தென் தமிழகத்திலையும் தஞ்சை, கும்பகோணம் போன்ற இடங்கள்லையும் சுற்றி திரிஞ்சிருக்கார். ஸ்ரீமத் பாகவதம் தான் அவரோட உயிர் மூச்சு. யார் அவரை அன்போட கூப்பிட்டாலும் அங்க போய் ஸ்ரீமத் பாகவதம் சொல்ல ஆரம்பிச்சிடுவார். திகம்பரரா சுத்தின்னு இருந்த அவர்கிட்ட இருந்து எப்பவும் ஸ்ரீமத் பாகவத ஸ்லோகங்கள் வந்துட்டே இருக்கும். அவரோட உபன்யாசத்தை கேட்ட சிலர் அவர்கிட்ட வந்து, நீங்க ரொம்ப அழகா பாகவதம் சொல்றேன், ஆனா நீங்க திகம்பரரா இருந்துட்டு பாகவதம் சொல்றதால பொதுமக்களும் பெண்களும் வந்து கேட்கணும்னு ஆசைப்பட்டாலும் வரதுக்கு சங்கடப்படுறா அப்படின்னு சொன்னா. தான் திகம்பரரா இருக்கிற காரணத்தினால பெண்கள் உபன்யாசத்துக்கு வர சங்கடப்படுறான்னு கேள்விப்பட்டதும், அப்படின்னா சன்னியாசம் வாங்கிக்கிறேன், எல்லாரும் பாகவதம் கேட்கணும், அதுதான் என்னோட விருப்பம்னு சொல்லி சன்னியாசம் வாங்கிட்டுட்டார்.
ஒரு சமயம் ஒரு கிராமத்துல கஜேந்திர மோட்சம் சொல்லிட்டு இருந்தார். அதை கேட்ட ஒரு நாஸ்திகன், முதல்ல காலை பிடிக்குமா, ஸ்லோகம் சொன்னா விட்டுடுமா, என்ன கதை விடுறாரா இவரு அப்படின்னு நினைச்சான். ஆலங்குடி பெரியவா தினமும் ஊர்க்குளத்துல விடிகாலம்பர ஸ்நானம் பண்ண போவார். ஒரு நாள் அவர் சொன்னதை சோதனை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைச்ச அந்த நாஸ்திகன் ஊர்க்குளத்துல ஒரு குட்டி முதலைய கொண்டு வந்து விட்டுட்டான். சரியா ஆலங்குடி பெரியவா ஸ்நானம் பண்ற படித்துறையில அவன் முதலைய விடவும் அவர் ஸ்நானத்துக்கு வரவும் சரியா இருந்தது. பெரியவா பிரார்த்தனை பண்ணிட்டு நீரை புரோக்ஷணம் பண்ணிட்டு குளத்துல கால் வச்சதும் முதல்ல அவரோட காலை கவிடுத்து ரத்தம் ஓட ஆரம்பிச்சது. யார் காலையோ முதல்ல கவி இருக்குங்கிற மாதிரி ஆலங்குடி பெரியவா பேசாம வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார். அந்த துஷ்டன் அவர்கிட்ட வந்தான். பெரியவரே, அன்னைக்கு உபன்யாசத்துல சொன்னீங்களே, ஸ்லோகம் சொன்னா முதல்ல காலை விட்டுடும்னு, சொல்றது தானே, மறந்து போச்சா அப்படின்னு கேலி பண்ணினான். ஓ சொல்றேனே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவதத்துல அஷ்டமஸ்கந்தம் மூன்றாவது அத்தியாயத்துல வர கஜேந்திர ஸ்துதிய கானம் பண்ண ஆரம்பிச்சார். சரியா சந்தோமயேன கருடேன சமுஹ்யமான சக்ராயுதோபியகமதாசு யதோ கஜேந்திரஹ, அதாவது பகவானான ஹரி கருடன் மீதேறி விரைந்து வந்து முதலை மீது சக்கரத்தை ஏவி கஜேந்திரனை காப்பாத்தினான் அப்படிங்கிற வரிய ஆலங்குடி பெரியவா சொல்றச்சு அவரோட காலை பிடிச்சிருந்த முதல திடீர்னு வெட்டுப்பட்ட மாதிரி துடி துடிச்சு இறந்து போச்சு. பார்த்துட்டே இருந்த அந்த நாஸ்திகனுக்கு பயம் வந்துடுத்து. அவரோட காலை கெட்டியா பிடிச்சிட்டு, மன்னிச்சுடுங்க சாமி, தெரியாம தப்பு பண்ணிட்டேன், பெரியவங்களை சோதிக்க கூடாதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கதறி கதறி அழுதான். நீ ஒன்னும் தப்பு பண்ணலப்பா, அழாத, நான் சொன்னது நிஜந்தானான்னு சரி பாக்குறது ஒரு தப்பா, அழாதன்னார். இப்படி கூட ஒருத்தர் இருக்க முடியுமா? அவன் அழுதுண்டே சொல்றான், நீங்க உடனே வாங்க, இதுக்கு மருந்து போடலாம், உங்களுக்கு வேணும்னா முதல்ல கடிச்சா கூட வலிக்காம இருக்கலாம், ஆனா இதுக்கு காரணமான என்னால உங்க கால்ல ரத்தம் வரத தாங்கிக்க முடியலன்னா. என்ன நீங்க மன்னிச்சிட்டது நிஜம்னா என்னோட சமாதானத்துக்காகவாவது நீங்க வைத்தியம் பண்ணிக்கணும்னா. சரி, உனக்காக வைத்தியம் பண்ணுவோம், ஆனா நான் சொல்ற வைத்தியம் தான் சரியா அப்படின்னார். அதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் பேர் அங்க வந்துட்டா. ஆலங்குடி பெரியவா சில மூலிகைகளோட பேரை சொல்லி அதையெல்லாம் எண்ணெயில காய்ச்சி எடுத்துட்டு வா, கொதிக்கிற எண்ணெய இந்த புண்ணுல விட்டா சீக்கிரம் சரியாயிடும்னார். முதல்ல கடிச்சு ரணகலமா இருக்கிற கால்ல கொதிக்கிற எண்ணெயை விடுறதா, இதென்ன முரட்டு வைத்தியம், இத பண்றதா இருந்தா பண்ணுங்கோ, இல்லாட்டா வேற வைத்தியம் வேண்டாம்னுட்டார் ஆலங்குடி பெரியவா. மூலிகையையும் எண்ணெயையும் கொண்டு வர சொல்லி தானே காய்ச்சி அதை கொதிக்க கொதிக்க தன்னோட கால்ல சிரிச்ச முகத்தோட தானே விட்டுண்டார்.
அவரோட காலில் இருந்த புண்ணு சீக்கிரமாவே குணமாயிடுத்து. கடைசியில பிரகலாதனோட சரித்திரத்தை பத்தி பிரவச்சனம் பண்ணிட்டு இருக்கிறச்சேயே அவரோட ஆத்மா உடம்ப விட்டு பிரிஞ்சுடுறது. வாழ்க்கையில எத்தனை விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி பகவானோட நாமாவை சொல்லிண்டே இருக்கணுங்கிறது தான் அவரோட உபதேசம். ஆலங்குடி பெரியவாளை பத்தி மகா பெரியவா நிறைய சொல்லியிருக்கா. இப்பதான் நூறு வருஷங்களுக்கு முன்னால நம்ம கூட வாழ்ந்த ஆலங்குடி பெரியவாளோட சமாதி முடிகொண்டான்ல இருக்கு. இவர் முடிகொண்டான் சுவாமிகள்னு நிறைய பேரால அழைக்கப்படுறார். இந்த லோகக்ஷேமத்துக்காக எத்தனையோ மகான்கள் இந்த பூமியில அவதாரம் பண்றா. அவ எல்லாரோட பாதங்களுக்கும் அனந்த கோட்டி நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.